sengottaiyan Delhi சென்று வர்றாரு, ஹரித்வார் போறேன்ட்டு போனாரு, எல்லாரும் ஒருங்கிணைந்தால்தான் வெற்றி நிச்சயம்னு சொல்லிட்டு வந்திருக்கேங்கிறாரு.
இதை சொல்றதுக்காக அவர் டெல்லிக்கு போனாரு. அவர் அப்படி வெளியில சொல்றாரு, உள்ளபடியே போகும்பொழுது அவர் வந்து ஹரித்வார்ல போய் ராமரை பார்க்க போறேன்னு சொன்னார் பாருங்க, அங்கேயே எல்லாருக்கும் டவுட்.
ஆமா,
ஆனால் இந்த நேரத்துல எடப்பாடி செஞ்ச சில விஷயங்களை உள்ளபடியே வந்து நம்ம ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ எப்படி அதிமுகவை ஹேண்டில் பண்ணாங்களோ அதற்கு சற்றும் குறையாமல் இழைக்காமல் எடப்பாடி ஹேண்டில் பண்றாருன்னு தான் எடுத்துக்க வேண்டியதா இருக்கு.
ஒரு அதிமுகவை தலைமையை குறி வைக்கிறாரா
எடப்பாடி வந்து தன்னுடைய தளபதியில் ஹேண்டில் பண்ற விதம் போல செங்கோட்டையனால செய்ய முடியுமான்னா இந்த பிரச்சனை இன்னும் அதிகப்படும் பொழுது நிச்சயமா செங்கோட்டையனை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும் அப்படின்னீங்கன்னா அது மாதிரி ஆள் நான் கிடையாதுங்கிறது தான் அவர் திரும்ப திரும்ப அமித்ஷாவுக்கு சொல்லிட்டு இருக்காரு.
செங்கோட்டையனால?
அமித்ஷா வரும்பொழுதெல்லாம் இங்க பாஜக தலைமையிலான ஒரு கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் கூட்டணி ஆட்சிங்கிறத எடப்பாடி உறுதிப்படுத்தவே இல்லை.
விஜய் அவர்கள் மக்களை சந்திக்க நேரடியாக போறாரு, அதற்கான ஷெட்யூல் எல்லாமே விட்டாங்க.
நான் மக்கள்கிட்ட போகணுங்கிறது தான். அதற்கப்புறம் இது தானா உடையுது சேருதுங்கிறதெல்லாம் அரசியல்ல நடக்கிற விஷயம். விஜய்க்கு அந்த நோக்கம்லாம் கிடையாது. நான் வந்து மக்களை நோக்கி போகணும், மக்கள் இன்னும் என் மீது நம்பிக்கை வைக்கணும், அது ஒண்ணுதான்.
அதுக்காக சனிக்கிழமை வெற்றி கழகம் ட்ரோல் பண்றாங்களே.
எல்லாத்துக்கும் இங்க ட்ரோல் பண்ணுவாங்க. நீங்க வெள்ளிக்கிழமை வச்சாலும் வெள்ளிக்கிழமை வெற்றி கழகம்னு வைப்பாங்க. வாரம் முழுக்க நீங்க போனீங்கன்னா கூட.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட valaipechu anthanan sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக கட்சியில 67 பிரச்சனை, 68ஆவதா இதுவும் ஒரு பிரச்சனையாங்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தினம் தினம் ஒரு ஒரு புது பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் அவர் தொடர்ந்து தன்னுடைய பயணத்தை தொடர்ந்துகிட்டு தான் இருக்கிறாரு. அவருடைய முடிவுகளை அதிரடியாக எடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா sengottaiyan டெல்லி சென்று வர்றாரு, ஹரித்வார் போறேன்ட்டு போனாரு, டக்குன்னு கமுக்கமாக போய் அமித்ஷாவையும் பார்த்துட்டாரு, நிர்மலா மாமையையும் பார்த்துட்டாங்க. இப்போ பார்த்ததுக்கு பிறகு வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, எல்லாரும் ஒருங்கிணைந்தால்தான் வெற்றி நிச்சயம்னு சொல்லிட்டு வந்திருக்கேங்கிறாரு. அது மட்டும்தான் சொன்னாரா? அவர்கள் என்ன பதிலுக்கு சொன்னார்கள்? எடப்பாடியுடைய மூ என்னவா இருக்கும் அடுத்து?
இதை சொல்றதுக்காக அவர் டெல்லிக்கு போனாரு. அவர் அப்படி வெளியில சொல்றாரு, உள்ளபடியே போகும்பொழுதே அவர் வந்து ஹரித்வார்ல போய் ராமரை பார்க்க போறேன்னு சொன்னார் பாருங்க, அங்கேயே எல்லாருக்கும் டவுட்டு.
ஆமா,
அவர் பார்க்க போன ராமர் வந்து அமித்ஷா. ஹரித்வாரில் சிவன் தானுங்க ஃபேமஸ்ஸு, இவர் எங்கே ராமரை போய் தேடி பார்ப்பார் அவர்?
அங்கேருந்து அயோத்தி போய் பார்த்துட்டு வந்துரு.
இல்லை, அவர் போகும்பொழுதே அது வந்து அவர் அரசல் புரசலாக சொல்லிட்டு தான் போகிறார். நான் ஹரித்வார் போய் சிவனை கும்பிட்டு வரேன்னு அவர் சொல்லியிருந்தா நிஜமாவே ஒரு ஆன்மீக பயணமாக நம்ம அதை பார்த்துருப்போம். அவர் ராமர்னு சொல்லும் பொழுதே இந்த ராமரை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவங்கள பார்க்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருந்தது. அதே மாதிரியே போய் அவர் உள்துறை அமைச்சரையும் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. வந்துட்டு நான் வந்து அதிமுக ஒற்றுமையாக இருக்கணும், அதற்காக தான் போனேன் அப்படின்னு சொல்வதெல்லாம் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. வேற ஏதோ அவங்க பேசியிருக்காங்க. ஆனால் இந்த நேரத்தில் எடப்பாடி செஞ்ச சில விஷயங்களை உள்ளபடியே வந்து நம்ம அவங்க ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ எப்படி அதிமுகவை ஹேண்டில் பண்ணாங்களோ அதற்கு சற்றும் குறையாமல் இழைக்காமல் எடப்பாடி ஹேண்டில் பண்ணுறாருன்னு தான் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது.
எந்த விஷயத்துல சார் சொல்றீங்க அதை?
அவர் அங்கே டெல்லியில் அமித்ஷாவை பார்த்துட்டு இருக்கும்போது ஈரோட்லேருந்து மிக முக்கியமான அதிமுக பிரமுகர்கள் எல்லாரையுமே சென்னைக்கு வரவழைச்சு அவர் பார்த்துருக்கிறாரு.
பல பேர் எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ உன் தொகுதியிலிருந்தே நான் ஆளுகளை கூப்பிட்றேன் பாரு, நீ என்ன டெல்லியில் போய் பஞ்சாயத்து பண்ணுறது அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். இன்னொன்று, செங்கோட்டையனுக்கு தெரியும், அவருக்கு ஈரோடை தாண்டி பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது. தினந்தோறும் ஒரு 10,000 பேர் வந்து பார்த்ததெல்லாம் அவர் சொல்கிறாரு. அதெல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம்னு தான் சொல்கிறாங்க. அதாவது இது வந்து தானாக வந்த கூட்டம் இல்லை, திரட்டி வரப்பட்ட கூட்டம்னு கூட சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் எடப்பாடியினுடைய இந்த அதிரடியான ஆக்ஷன் இருக்குல்ல, செங்கோட்டையனை கொஞ்ச நேரம் ஆடத்தான் வச்சுருக்கோம்.
நீங்க சொன்ன மாதிரி டெல்லியில போய் கூட ரயில்வே மினிஸ்டரை பார்த்தேன், ஈரோடு எக்ஸ்பிரஸ் வந்து லேட்டாக கிளம்புதா, அது சார்ந்த ஏற்காடு வர ட்ரெயின் பிரச்சனை இருந்துச்சு, அதை பற்றி பேசிட்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கிறார் சார். ஒருவேளை அவர் அப்போ அந்த ஈரோடு அரசியலில் அவர் ஒரு முடிசூடா மன்னன், கிட்டத்தட்ட அந்த ஈரோடுக்கு ஒரு நீண்ட காலமாக சட்டமன்ற கிட்டத்தட்ட 10 முறைக்கு இருந்திருப்பார்னு நினைக்கிறேன் சார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பின்புலம் கொண்டவர் ஒரு அதிமுகவை தலைமையை குறி வைக்கிறாரா? ஒரு இந்த இப்போ சமீபத்திலாமே நான் ஜெயலலிதா அம்மாவின் மறைவுக்கு பிறகு சொல்றேன், அதிமுகவில் பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டது. அதன் காரணமாக யார் வேணா தலைமைக்கு வந்துடலாமோ, இரட்டலையை முடக்கப்படுமோ, டெல்லி நினைக்கக்கூடியதான் இங்கு செயல்படுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் பொழுது அதை தன் கைக்குள்ள கொண்டு வரலான்னு முயற்சிக்கிறாரா sengottaiyan? அதற்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா எடப்பாடி வந்து தன்னுடைய தளபதியில் ஹேண்டில் பண்ணுற விதம் போல செங்கோட்டையனால் செய்ய முடியுமான்னா நிச்சயமாக செய்ய முடியாது.
செங்கோட்டையனால
ஏன்னா இவருடைய அரசியலுங்கிறது ஒரு அதிரடியான அரசியல். sengottaiyan அரசியலை நம்ம நீண்ட காலமாக பார்த்துட்டு இருக்கோம். அது அதிரடியான அரசியலே இல்லை, ரொம்ப சாஃப்டான அரசியல் தான் அது.
சாஃப்டா ஹேண்டில் பண்ணுவார்.
இன்னொன்று, இப்போ எடப்பாடி வந்து sengottaiyan மீது ஒரு ஆக்ஷன் எடுத்தார்ல, இது மாதிரி வேலுமணி மீதோ தங்கமணி மீதோ எடுக்க முடியுமா? அப்போ அவங்க தொகுதியில் எவ்வளோ எவ்வளோ செல்வாக்காக இருக்காங்க, அவங்கள அப்படிலாம் தூக்கி எறிஞ்சிட முடியுமா? எரிஞ்சால் என்ன ஆகும்? பட் இவருக்கு இவ்வளோ பெரிய விஷயத்த எடப்பாடி பண்ண பிறகும் அவர் வேற ஒன்றும் செய்ய முடியாமல் டெல்லிக்கு தான் போய் புலம்புறாரு. இப்போ அவர் போனது வந்து என்னுடைய எல்லா பதவிகளையும் பிடுங்கிட்டாங்க, அதையும் கொஞ்சம் பாருங்கிறதுக்காக தான் அவர் போயிருக்கிறாரு. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த பிரச்சனை இன்னும் அதிகப்படும் பொழுது நிச்சயமாக செங்கோட்டையனை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே எடப்பாடி பழனிசாமி நீக்குவாருன்னு தான் நான் நம்புகிறேன். அதற்காக தான் தொகுதியில் வந்து அவர் ஒரு தனி செல்வாக்கை தேடிட்டு இருக்காரு. இப்போ யாரெல்லாம் வந்து செங்கோட்டையனோடு கூட இருந்தாங்களோ அவங்கள எல்லாமே தன் பக்கம் இழுக்கிற வேலையை எடப்பாடி பண்ணிட்டு இருக்காரு. இது செங்கோட்டையனுக்கு சொல்கிற பதிலாக எனக்கு தெரியல, நேரடியாக அமித்ஷாவுக்கு சொல்கிற பதிலாக தான் நான் அதை பார்க்குறேன். ஆக்சுவலாக நான் சொல்கிறதெல்லாம் நீ கேட்கணும் அப்படின்னீங்கன்னா அது மாதிரி ஆள் நான் கிடையாதுங்கிறது தான் அவர் திரும்ப திரும்ப அமித்ஷாவுக்கு சொல்லிட்டு இருக்கார். ஒன்றும் இல்லை, அவர் வரும்பொழுதெல்லாம், அமித்ஷா வரும்பொழுதெல்லாம் இங்கே பாஜக தலைமையிலான ஒரு கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் கூட்டணி ஆட்சிங்கிறத எடப்பாடி உறுதிப்படுத்தவே இல்லை. இப்போவும் அதிமுக தனிப்பெரும் மெஜாரிட்டியாக வரும்னு தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. பிஜேபி ஒரு கணக்கிலேயே வைக்கல. ஸோ இப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது sengottaiyan வந்து அதிமுகவை ஒரு ஒன்றிணைந்த அதிமுகவாக மாத்துறாரோ இல்லையோ, எடப்பாடி பிஜேபி உறவை கட்டாயமாக உடச்சு விட்டுருவாருங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
அப்ப sengottaiyan எடுத்த முடிவு எடப்பாடிக்கு ஒரு பாசிட்டிவா தான் போய் முடிய போகுதா? ஏன்னா இப்ப பாஜக பிடியில் இருப்பதால் தான் இங்கு ஒரு வெளிப்படையான அரசியலை பண்றது ஒரு சிக்கல் இருக்கு அதிமுக, அதை மறுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது sengottaiyan எடுத்த முடிவு எடப்பாடிக்கு பாசிட்டிவா மாறிடுமோ?
கட்டாயமாக ஆகும். ஏன்னா இப்போ sengottaiyanஐ வந்து மீண்டும் கட்சியில் சேர்க்கறதோ, அதான் கட்சியில் இருக்காரு, எனக்கு தெரிந்து இன்னும் சில தினங்களில் அவர் இங்கிருந்து நீக்கப்படுவார்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஒருவேளை அவரையும் சரி, டிடிவி தினகரனையும் சரி, அல்லது சசிகலாவையெல்லாம் உள்ளே கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓபிஎஸ் இந்த மாதிரி முக்கியமான பிரமுகர்கள்லாம் அதிமுகவுக்கு திரும்பவும் கொண்டு வரணும்னு எடப்பாடி விரும்பலைன்னா கூட அமித்ஷாவின் ப்ரெஷரை ஏற்றுக்கிட்டு செய்வார் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அது நடக்க போகிறதில்ல. அவர் வந்து ஆரம்பத்திலே பிஜேபியோட கூட்டணி வைக்கும்போது சொன்னது என்ன, இவங்க யாரையுமே நான் சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிறது தான்.
ஆமா.
இன்றைக்கி sengottaiyanஐ வச்சு நீங்கள் மூவ் பண்ணால் மட்டும் அது நடந்துருமா என்ன? இவர்களை சேர்ப்பதை விட நாம் தனியாக நின்று தோக்கிறோமோ ஜெயிக்கிறோமோ பார்த்துடலாங்கிற முடிவுக்கு தான் எடப்பாடி வருவார்.
ஆனா வழக்குகள் இருக்கு இல்லையா? இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்ட்ராங்கா, ஐ மீன் அவங்களே ஒரு சின்ன ஒரு கூட்டணியில தான் இருந்தாலும் டெல்லி நினைப்பது தான் பல மாநிலங்கள்ல முடிவை மாத்துறாங்க, அங்க என்ன ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆகணுங்கிறத. இப்ப இந்த முறை டெல்லி எடுத்திருக்கக்கூடிய அசைன்மெண்ட் அதிமுக கட்சியோடு கூட்டணி சேர்ந்து ஆட்சியை பிடிப்பதா, அதிமுகவை அறவே அழிப்பதா அப்படிங்கிற ரெண்டு ஆங்கிள்லையும் பார்க்க வேண்டியிருக்கு. இது என்னவா டெல்லி பார்க்கறாங்க, எடப்பாடி அதை என்ன புரிந்துகிட்டு என்னத்தை நகர்த்துறது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதிமுகவை அழிப்பதால் டெல்லிக்கு என்ன லாபம் இருக்குது?
ஒரு மாநில கட்சியை ஒழித்து விட்டு அவர்கள் இரண்டாவது திமுக அடுத்ததாக ஒரு கட்சியை வளரணும்னு நினைக்கலாம் இல்லையா?
நீங்கள் அந்த இடம் வெற்றிடமாக இருந்தால் கூட இருக்குமே தவிர பிஜேபி அந்த இடத்த நிரப்ப போகிறதில்ல.
வாய்ப்பே இல்லை.
அப்போ அவங்களுக்கு வேற என்ன லாபம் இருக்குது? திமுகவை இன்னும் வளர வைப்பதற்கான முயற்சி தான் அது. அதனால் அவங்கள பொறுத்த அளவுக்கு இவங்களை முடிஞ்ச அளவுக்கு சேர்க்க ட்ரை பண்ணுவாங்க. ஒருவேளை ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தா இந்த பலூன் வெடிச்சிரும், அவ்வளோதான். எடப்பாடி வந்து அதற்கு எந்த காலத்திலையும் ஒத்துக்கொள்ள போகிறதில்ல. அவர் வந்து அந்த பிஜேபி கூட்டணியிலேருந்து நான் வெளியேறுகிறேன்னு சொல்வதற்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வழக்குகள் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு முடிவை கூட அவர் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
அப்படி எடுத்துட்டார் அப்படின்னா ஒருவேளை அதை எடுத்துக்கொண்டு பாஜக உறவிலிருந்து முறிந்து வெளியே வந்தால் அது எடப்பாடிக்கு மேலும் ஒரு நன்மதிப்பை கொடுத்து அவருக்கு ஒரு பெரிய அளவான ஒரு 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 மாஸ் கிரியேட் ஆகும்னு சொல்லுவாங்கல்ல சார், அது கிரியேட் ஆக ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப அதை அவர் எடுத்திருக்கலாம். ஒருவேளை முன்பு எடுக்காத காரணம் தேர்தல் நெருக்கத்தில் எடுத்தால் இன்னும் வீரியமா இருக்கும்னு நினைக்கிறாரோ?
கட்டாயமா அது ஒன்று. இப்போ அது ரெடியாக பேசப்படும் இல்லையா? என்ன இருந்தாலும் எடப்பாடி மாதிரி யாரும் இல்லைப்பா அப்படிங்கிற ஒரு பார்வை மக்களுக்கு கட்டாயமாக வரும். ஸோ அதனால் வந்து ஒருவேளை அதை நோக்கி எடப்பாடி பயணப்படுறாரோ என்னவோ நமக்கு தெரியல. ஆனால் அப்படி ஒரு வேளை நிகழ்ந்து அவர் வெளியில் வந்தாருன்னா விஜயோடு மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது.
எடப்பாடி விஜயோடு பேசி தவெக கூட்டணிக்குள்ள கூட்டு வர மாதிரி
அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா
அப்படி வந்தா ஒரு பெரிய ஒரு வெற்றி கூட்டணியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா திமுகவை எதிர்ப்பது நிச்சயமா அதிமுக மட்டும்தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் தவெக ஒரு பெரிய ஒரு பலத்தோட வர்றாங்கும் போது இரண்டும் இணைந்தால் ஒரு வெற்றி கூட்டணியா மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதானே?
ஏற்கனவே அதை பற்றி தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் இணைவதற்கான பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து ஏதோ ஒரு பதவி பிரச்சனையில் அது வந்து முடிவுக்கு வந்துருச்சு.
ஆமா, முடிவுக்கு வந்துருச்சு.
பட் இப்போ யாரோ ஒருத்தர் ரைட்டுங்க இறங்கி போகலான்னு நினச்சி வந்தாங்கன்னு வைங்களேன், அதற்கும் வாய்ப்பு இருக்குது தானே. இப்போ இங்கே தமிழகத்தை பொறுத்தளவுக்கு பிஜேபியோடு கூட்டணி வைத்தால் வெற்றி உறுதி கிடையாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ தெரிஞ்சதான் அவர் போய் அந்த புலி கூண்டுக்குள்ளே இறங்கியிருக்கிறார்.
ஆமாம்.
முடிந்த அளவுக்கு அங்கேருந்து வெளியில் வந்துடலாம். அதுக்கு இது ஒரு பெரிய கருவியாகவும் இருக்கலாம்னு கூட நினைக்கலாம் இல்லையா? ஏன்னா செங்கோட்டையனை வந்து ஏற்கனவே டெல்லி கூப்பிட்டு பேசும் பொழுது இவர் மீண்டும் அமித்ஷாவோட வச்சது என்னன்னா, இனிமே அவரை நீங்கள் பார்க்கக்கூடாது, அவருக்கு எந்த முக்கியத்துவமும் பிஜேபி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் கூட்டணிக்கே சம்மதிச்சார். திரும்பவும் அவரை கூப்பிட்டு டெல்லியில் பேசுனீங்கன்னா அப்போ இவர் பேசுனதுக்கான மரியாதை என்ன இருக்குது? ஸோ அதனால் அதெல்லாம் யோசிச்சு பார்ப்பார்ல அவர். கட்டாயமாக அதுலேருந்து வெளியேறுவதற்கான ஒரு வழியாக தான் இதெல்லாம் நான் பார்க்குறேன்.
மேபி சார், இப்போ அதிமுகவில் ஒரு சூழல் போயிட்டு இருக்கு. அவரும் தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இதெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர் தன்னோட வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இன்னொரு புறம் விஜய் அவர்கள் மக்களை சந்திக்க நேரடியாக போறாரு. அதற்கான ஷெடியூல் எல்லாமே விட்டாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை வாரம் வாரம் இதுக்கப்புறம் வந்து வீக்கெண்டோட டாக் வந்து விஜய் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்க. இப்போ அவர் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார்? அவர் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் கூட்டணிகளை உடைக்கும், கூட்டணிகளை சேர்க்கும்னு எடுத்துக்கலாமா வருகிற நாட்கள்ல?
அவர் ஏற்படுத்துகிற தாக்கம்ங்கிறது எந்த கட்சியுடைய கூட்டணியும் உடைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நான் மக்கள்கிட்ட போகணுங்கிறது தான். அதற்கப்புறம் இது தானாக உடையுது சேருதுங்கிறதெல்லாம் அரசியலில் நடக்கிற விஷயம். விஜய்க்கு அந்த நோக்கம்லாம் கிடையாது. நான் வந்து மக்களை நோக்கி போகணும், மக்கள் இன்னும் என் மீது நம்பிக்கை வைக்கணும், அது ஒன்று தான். ஸோ அதனால் இதை பற்றி யோசிப்பதற்கெல்லாம் அவருக்கு பெருசாக நேரம் இல்லை.
அதுக்காக சனிக்கிழமை வெற்றி கழகம் ட்ரோல் பண்றாங்களே சார்.
எல்லாத்துக்கும் இங்கே ட்ரோல் பண்ணுவாங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை வச்சாலும் வெள்ளிக்கிழமை வெற்றி கழகம்னு வைப்பாங்க. வாரம் முழுக்க நீங்கள் போனீங்கன்னா கூட 7 நாட்கள் வெற்றி கழகம்னு வைப்பாங்க. ஸோ அதனால் அதான் சொல்கிறேன், பேசுகிறவன் பேசிட்டு தான் இருப்பான்.
அந்த 7 நாட்கள் அப்படின்னு
அவர் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் போகிறதுங்கிறது எப்போவுமே விஜய் வந்தால் ஒரு கூட்டம் கூடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இங்கே இருக்குல்ல, அந்த எண்ணத்தை மேலும் வலுப்படுத்தும். என்னென்னா, இப்போ நீங்கள் திருச்சியில் ஆரம்பித்து அப்படியே வந்து போகிறாரு, அப்படியே ஒவ்வொரு ஊராக போகிறாருன்னா என்ன பண்ணுவாங்க?
அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை எப்படி?
இப்போ அடுத்து பெரம்பூர் போகிறாருன்னு வைங்களேன். இப்போ திருச்சியை விட்டு பெரம்பூர் தானே வரப்போறாருன்னு பெரம்பூரில் உள்ளவன் திருச்சிக்கு வரவே மாட்டான், அங்கேயே இருப்பான். அப்போ திருச்சியில் கூட்டம் கம்மியாக இருக்கும். இவர் என்ன பண்ணுறாரு, திருச்சியில் போய் பார்த்துட்டு சென்னைக்கு வந்துடுறாரு. அப்போ என்ன நடக்கும், திருச்சியை சுற்றி இருக்கிற மாவட்டங்கள் முழுக்க திருச்சிக்கு வரும். அப்போ மீண்டும் ஒரு பெரும் கூட்டத்தை அவர் காமிப்பார். இது வந்து ஒரு வகையில் தந்திரம் தான். இப்போ இந்த சுற்றுப்பயணம்ங்கிறது பிரேக் ஆகி பிரேக் ஆகி வர்றது அவருடைய தந்திரங்களில் ஒன்று தான்.
ஓகே, அந்த கூட்டத்தை தன் பின் இந்த கூட்டம் நிலையாக இருக்கிறது, இது ஓட்டுகளாக மாறுங்கிற ஒரு எச்சரிக்கை. அது கூட்டணி உடைந்தா உடையட்டும், என் பின் இருக்கக்கூடிய கூட்டம் ஒரு பெரிய ஒரு கிரௌடு என் பின்னாடி இருக்குங்கிறத காமிக்கிறார். அப்படிதான் இருக்கு.
ஆமாம், ஒவ்வொரு வாரமும் இந்த கூட்டம் ஒவ்வொரு ஊரில் கூடும். அப்போ பக்கத்து மாவட்டங்களில் இருக்கிறவங்க எல்லாருமே அங்கே வந்து அசம்பிள் ஆவாங்க. அதுதான் அவருடைய கணக்கு.
இப்போ பொதுவாக அந்த மாநாடுகளில் அவர் பேசினதுங்கிறது ஒரு மேலோட்டமான அரசியல். அதாவது எதற்காக சொல்கிறேன்னா, மாநில கட்சி ஒன்று, தேசிய கட்சி ஒன்று, ரெண்டையும் ஆளுங்கட்சியாக இருக்கிறத வந்து அடிக்கணும், அது மட்டும்தான் மோட்டிவ். ஒரு இன்டெப்தா இந்த மாவட்டத்தில் இந்த பிரச்சனை, இப்போ ஒரு ஒரு தொகுதி எடுத்துக்கிட்டால் ஒரு பிரதான பிரச்சனை இருக்குது, மயிலாடுதுறை எடுத்தால் ஒரு பிரச்சனை இருக்குது, ரயில்வே கேட் இஷ்யூ, இங்கே பாலம் இல்லை அப்படிங்கிற ஒரு அந்தந்த தொகுதிகளுக்கு போகும்போது சுட்டி காட்டி அந்த மாவட்ட மக்களுடைய மனநிலையை பொறுத்து பேசும்பொழுது இன்னும் ஆழமான அரசியலை எடுத்துகிட்டு போய் சேர்க்க முடியும். அதற்கான அரசியலை விஜய் இந்த முறை பேசுவாரா அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையில் என்ன
கட்டாயமாக பேசணும். பேசுவாராங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் சுற்றி இருப்பவர்கள் அதற்கான ஏற்பாடுகளை அவருக்கு செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா இந்த மாவட்டத்தில் என்ன நடக்குது, அந்த மாவட்டத்தில் என்ன நடக்குதுன்னு ஒரு அரசியல் தலைவரால் அவரால் புரிஞ்சுக்க முடியாது.
கேட்க முடியும், பட் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம், கட்டாயமாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு தலைவரும் அதுதான் பண்ணுறாங்க. இப்போ எல்லா தலைவர்களும் இங்கே சென்னையில் உட்காந்துக்கிட்டு அங்கே என்ன நடக்குது இங்கே என்ன நடக்குதுன்னா பெருசாக தெரிஞ்சுக்க முடியாது. அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் சொல்கிறது தான் அவங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அப்போ இவர் வந்து இப்போ திருச்சிக்கு போகிறாரு, அல்லது தஞ்சாவூர் போகிறாரு, அல்லது வேற ஒரு ஊருக்கு போகிறாருன்னு வைங்களேன். இப்போ அந்தந்த மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு நான் என்னப்பா பேசணும்னு முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாருன்னா அது அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும்.
நிச்சயமா சார். இப்போ ஒரு ஒரு தொகுதி, அதாவது மாவட்டமாக போகிறாரு, ஒரு ஒரு மாவட்டம் கிட்டத்தட்ட ஒரு 5-6 தொகுதிகளை உள்ளடக்கி இருக்கும். அந்த 6 தொகுதியுடைய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு பேசும்போது மக்களோட இன்னும் ஒரு கனெக்ட் இருக்கும். ஏன்னா பொதுவாக அந்த ஆளுங்கட்சியை வந்து குற்றம் சாட்டுற அந்த 4 டெம்ப்ளேட்லேருந்து நகர்ந்து சென்றால் விஜய்க்கு இன்னும் அந்த அரசியல் ரீதியாகவும் பெரிய ஒரு திரளாக ஒரு கூட்டம் வரும்னு நம்புகிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நிறைய தடைகள்லாம் வேறு வந்திருக்கு. அதெல்லாம் அன்றைய தினம் சந்திப்போம். அவர் பேசி முடிச்சதுக்கப்புறம் நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.